இதென்ன எப்ப பார்த்தாலும் இந்த மகக்காரி வந்து இங்கேயே உட்காந்துக்கிறா? அவ வீட்டுல வேலை பொழப்பு இல்லையோ? இந்த மருமகன் இங்க அனுப்பிச்சு விட்டு அங்க என்னதான் பண்றான்னு தெரியல. இவனை போய் ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும். இல்ல இவனை போடுற போட்டுல இவன் இந்த பக்கமே எட்டி பார்க்க கூடாது. ஏண்டி உனக்கு வேற வேலை பொழப்பே இல்லையா? இங்கேயே வந்து உட்காந்து.
ஆ, எங்க அம்மா வீடுன்னு தான் வந்து உட்காந்துருக்குறேன். நீ தானே மக, என் மக என் வீட்டுக்கு ரெண்டு நாள் வந்து இருக்கும். அப்ப நீ கஞ்சிக்கு என்னடா பண்ணுவேன்னு உன் மருமகனை சொல்றேல்ல, அதான் வந்து உட்காந்துக்கிறேன். அவன் என்னை திட்டுறாமா.
ஏண்டி நான் வந்ததுதான் வந்தேன், நீயும் உன் புருஷன்காரனும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு வார்த்தைக்கு சொன்னேன், என் பொண்ணை நான் அங்க கூட்டிட்டு போயிட்டா நீ கஞ்சி இல்லாம கிடப்பேன்னு. அதுக்காக இங்கே வந்து உட்காந்துக்கிருவியா? இங்க என் வீட்டுல மருமக இல்ல, பேர பிள்ளைங்க இல்ல, என் வீட்டுக்காரர் இல்ல, என் மவன் இல்லையா? ஒழுங்கா மரியாதையா இப்பயே சட்டி மூட்டையை கட்டிட்டு உன் வீட்டுக்கு போயிரு, இல்ல என்ன நடக்கும்?
நீ வந்து சொன் நீ வந்து சொல்றதுக்கு முன்னாடி உன் மருமகன் என்னை அடிச்சாரா திட்டினாரா எதுவுமே பண்ண மாட்டாரு. அப்படியே நாங்கள் சண்டை போட்டாலும் அவரே வந்து என்கிட்ட சமாதானம் பேசிட்டு இருந்தார். நீ வந்து ஒரு வார்த்தை அப்படி சொல்லி போட்ட, எங்களுக்கு வாரத்துல ஏழு நாளும் சண்டையா இருக்கு. ஏழு நாள் நான் இங்க வந்து உட்கார, அவன் பாட்டுக்கு ஜாலியா திரியிறான். உன் வாயில இருந்து ஏன் அந்த வார்த்தை வந்துச்சு? இப்ப வந்ததுனால தான் என் பொழப்பே போச்சு. அதனால தான் நான் இங்கேயே வந்து உட்காந்துட்டேன். இனிமேல் வருஷ காலக்கணக்கா இங்கே தான் உட்கார போறேன். எனக்கு சோறு தண்ணி ஆக்கி போட வேண்டியது உன் வேலை, துணி துவைச்சு போட வேண்டியது உன் வேலை. இல்லை நீ உன் மருமகளும் பகிர்ந்து செஞ்சுக்கிறீங்கனாலும் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை, பண்ணிருங்க. ஓகே.
அடியே என்கிட்ட சட்டம் போடுறது பரவாயில்ல, அதை விட்டு போட்டு என் மருமவெல்லாம் இழுத்தேன்னு வச்சுக்க உனக்கு என்ன கிடைக்கும் தெரியாது. ஏண்டி எந்த தாயும் சொல்றதாண்டி, அப்பதான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லி நான் ஒரு வார்த்தை சொன்னேன். என் மருமவனே என் புள்ளைய இனிமேல் வஞ்சையா திட்டுனையா பாத்துக்க, என் புள்ளைய கூட்டு போயிருவேன்னு. அதுக்காக அவன் என்ன சொன்னானோ சொல்லலையோ, நீயா புடுங்கிட்டு வந்து இங்க உட்காந்துருக்கியோ, எனக்கு அதெல்லாம் தெரியாதுடி. இப்போ சொல்றேன் கேட்டுக்க. அது நீ மட்டும் வந்திருந்தாலும் பரவாயில்லடி, பிள்ளைங்களை நீ கூட்டிட்டு வந்திருக்க. உனக்கு சோறாக்கி போட்டு, பிள்ளைங்களுக்கு துணிமணி துவைச்சு போட்டு, உனக்கு துணி துவைச்சு போட்டு, எவ்வளோ வேலைடி. தயவு செய்துடி உன் காலில் கூட விழுகிறேன், நீ உன் புருஷன் வீட்டுக்கே.
என் புருஷன் வீட்டுக்கு போவா? அதுக்கு எதுக்கு நான் இவ்வளோ நேரம் பேசினேன்? அதெல்லாம் முடியாது. என் மைண்டு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இனிமேல் அம்மா வீட்டில் தான் உட்காந்து சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. நான் வேணா வேலைக்கு போகிறேம்மா. வேலைக்கு போய் உனக்கு ஆஃப் எனக்கு ஆஃப் சம்பளம், ஓகேவா? டீல் ஓகேனா ஓகேன்னு சொல்லு. அப்படி இல்லைன்னா நான் வீட்டில் உட்காந்தே கஞ்சி குடிப்பேன், ஓகேவா?
ஆமா ஆமா, நீ வேலைக்கு போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு வரியா? அந்த பத்தாயிரம் ரூபாய் பத்து நாளைக்கு கூட பத்தாது உனக்கும் பிள்ளைங்களுக்கும் செலவழிக்க. நான் என்ன சொல்றேன், என் பேச்ச நல்லா கேட்டுக்க. முத கிளம்பு, உன் புருஷன் வீட்டில் போய் நான் விட்டுட்டு வந்துடுறேன். சாமி சாமி நீ கிளம்புத்தா. அதுவும் பரவாயில்ல, அப்பாவையும் கூட்டு போய் கூட நான் கையில கால விழுந்தாவது விட்டுட்டு வரேன். இனிமேல் என் வாயிலிருந்து அந்த வார்த்தையே வராதடி.
அப்படி வா வலிக்கு. இனி என் வீட்டு பக்கத்து வருவ, நீ ஒரு வார்த்தை சொல்லி எனக்கு என் வீட்டுக்காரனுக்கு சண்டை இழுத்து விடலன்னு பாக்குறியா? இனி வா வச்சுக்கிறேன். இனி வருவ, வரமாட்டியே.